பசறை தமிழ் தேசிய பாடசாலையின் பழைய மாணவர் ஒன்றியம் பாடசாலை நிர்வாகத்தோடு இணைந்து ஏற்பாடு செய்த பொங்கல் விழா பாரம்பரிய கலாசாரத்தினை இளைய தலைமுறையினரிடம் கையளிப்போம் என்ற தொனிப்பொருளில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி மிக சிறப்பாக பாடசாலை அதிபர் கே எம் சி பிரபாகரன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் பொங்கல் பொங்கும் நிகழ்வுடன் பாடசாலை மாணவர்களின் கலை கலாசார நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இதன்போது பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள், பாடசாலையின் பழைய மாணவர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.